தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. அன்பும் இரக்கமும் ஆற்றலும் ஆசீர்வாதமும் நிறைந்த தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்முடைய வல்லமைக்கு இரக்கத்திற்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே உம்முடைய அன்பை கொடையாய் கொடுக்கிறீரே, நன்றி. உம்முடைய கிருபையை நாங்கள் காண செய்கிறீரே, நன்றி. உம்முடைய ஆற்றலும் அன்பும் எங்கள் வாழ்வின் வழியாய், குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுகிறதே, நன்றி. அப்பா, இந்த இரவை நீர் ஆசீர்வதிக்க, இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீர் பொறுப்பெடுக்க ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் வாழ்வில் குடும்பத்தில் இருந்த மனக்குழப்பங்களை நீக்கினீரே, மன சந்தேகங்கள் மாறியதே, ஆரோக்கியமும் ஆசீர்வாதமும் கிடைக்க பெற்றதே. இந்த இரவிலே மன நிம்மதி, மன நிறைவு இருப்பதாக, எங்கள் மனதிற்குள்ளாய் ஒரு ஆறுதல் இருப்பதாக, தேறுதல் இருப்பதாக, பலமும் ஆரோக்கியமும் இருப்பதாக, வாழ்வையும் வாழ்வின் ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிற தெய்வம் இரவிலே எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க எங்களோடு தங்கி இருப்பீராக. இரவு முழுவதும் உமக்கு சொந்தமாவதாக. உம்முடைய அன்பை, உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய ஆற்றலை, உம்முடைய ஆசீர்வாதத்தை உள்வாங்கியவர்களாக நாங்கள் வாழ்வு நடத்த இரவு முழுவதும் எங்களை அரவணைத்துக் கொள்வீராக. எங்களோடு தங்கி இருக்க பரிசுத்த தூதர் கூட்டம் எங்களை சூழ்ந்திருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.